உதயநிதி ஸ்டாலினும் இதே மாதிரிதான் சனாதன ஒழிப்பு மாநாட்டிலே கலந்து கொண்டார். இப்பதான் சந்தேகமா இருக்குது, ஜாபர் சாதிக்கு இந்த தமிழகம் முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் இந்த போதை மருந்தை விநியோகம் பண்ணதை இந்த மந்திரிகளுக்கும் நடிகர்களுக்கும் எல்லாம் இந்த போதை மருந்தை சப்ளை பண்ணியிருக்கானான்னு சந்தேகம் வருது. அவன் வளர்றதே வேலையா போச்சு. அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோ அன்பரசு இந்த நாட்டினுடைய தேசத்தந்தையா இருக்கக்கூடிய பாரத பிரதமரை பீஸ் பீஸாக்கி விடுவேன் அப்படின்னா என்ன, துண்டு துண்டாக்கி கொலை செய்வேன்னு சொல்றான். சாதாரண ஒரு மனிதனை கூட இந்த மாதிரி வார்த்தையை சொன்னாக்கா இந்நேரம் ஒரு 307 போட்டு பதிவு பண்ணியிருப்பான். ஆனா இதை ஏன்டா பேசணும்னு சொல்லி அந்த ஆளுங்கட்சியில இருக்கிறவனோ ஒரு திருமாவளவனோ ஒரு சீமானோ யாரா ஒருத்தர் எப்படி இப்படி பேசலாம்னு எவனா ஒருத்தர் கேட்டிருப்பானா? கிடையாது. தீவிரவாதத்தை தூண்டுவது, போதை மருந்துகளை கடத்துபவனுக்கு ஆதரவாக இருப்பது, இந்த போல வேலையில தான் இவனுக்கு எல்லாமே இருக்காங்களே தவிர இந்த ஆட்சி சீர்கெட்ட ஆட்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. CAA சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னு இந்த விஜய் சொல்றான். இந்த போதை மருந்துக்காக ஏதாவது குரல் கொடுத்தானா? இந்த போதை மருந்து ஆசாமிக்கு தொடர்புள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவன் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று இந்த விஜய் அறிக்கை விட்டானா? திருமாவளவன் அறிக்கை விட்டானா? அமீர் எங்க ஓடி ஒளிஞ்சா? எங்க போனாரு சத்யராஜ்? கமலஹாசன் எங்கடா போன? முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வேணும்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இந்த போதை மருந்தை பத்தி பேசினியா? உன்னுடைய ஆட்சி வந்த உடனே எங்களுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதல் கையொப்பம் டாஸ்மாக்கை நிறுத்துவதுதான் சொன்னியே, எங்க போன? ஆட்சி 3 வருஷம் ஓடி போச்சே. தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோ அன்பரசு ஒரு மேடையில் பேசுறான். இந்த நாட்டினுடைய தேசத்தந்தையா இருக்கக்கூடிய பாரத பிரதமரை பீஸ் பீஸாக்கி விடுவேன் அப்படின்னா என்ன, துண்டு துண்டாக்கி கொலை செய்வேன்னு சொல்றான். இவனை இந்த தமிழக அரசு வழக்கு பதிவு செய்யாம இன்றைக்கு வரைக்கும் மௌனம் காக்குது. ஆனால் டெல்லியிலே அவன் மேல வழக்கு பதிவு செய்து விரைவில் கைது செய்வாங்க. ஆனால் இந்த தாமோ அன்பரசன் மீது தானாகவே இந்த உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற தாமோ அன்பரசன் இதை பேசுறத பார்த்தாக்கா ஜாபர் சாதிக்கு இந்த தமிழகத்தில் போதை மருந்துகளை இந்த போதை கதையை போட்டுட்டு இந்த மாதிரி மேடையில் பேசியிருப்பாரோ அப்படின்ற ஒரு நிலையை நமக்கு யோசிக்க சொல்லுது. இந்த நாட்டினுடைய பிரதமரை கொலை செய்வேன்னு சொல்றான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை செய்த குற்றவாளிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்த யாருன்னா இந்த திமுக காரனுங்க. ஆனா இந்த நேரத்தில் பாரத பிரதமரை பீஸ் பீஸ கொன்று விடுவேன் என்றால் என்ன அர்த்தம்? ராஜீவ்காந்தியை படுகொலை செய்ததை போன்று கொலை செய்வேன்னு சொல்றியா? இந்த மாதிரி பேசின இந்த நாட்டில் மக்களை தூண்டிவிட்டு நீங்கள் எங்களுடைய பாரத பிரதமர் மீது இந்த நாட்டில் உள்ள 120 கோடி மக்களும் அன்பு வைத்திருக்கின்றன. இது போன்ற செயலிலே அன்பரசு ஈடுபட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் மீது இந்த தமிழக அரசு தானாக வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும். உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் நீதிபதிகள் தானாக அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். உதயநிதி ஸ்டாலினும் இதே மாதிரிதான் சனாதனத்தை எங்க தமிழ்நாட்டிலே கொண்டு வருவோன்னு பட்டி தொட்டியெல்லாம் சனாதன ஒழிப்பு மாநாட்டிலே கலந்து கொண்டார். இப்பதான் சந்தேகமா இருக்குது, ஜாபர் சாதிக்கு இந்த தமிழகம் முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் இந்த போதை மருந்தை விநியோகம் பண்ணதை இந்த மந்திரிகளுக்கும் நடிகர்களுக்கும் எல்லாம் இந்த போதை மருந்தை சப்ளை பண்ணியிருக்கானான்னு சந்தேகம் வருது. அவன் வளர்றதே வேலையா போச்சு. அவன் சனாதனத்தை ஒழிப்பன்னு உளறான். இவன் என்னுடைய நாட்டினுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய, தேசத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய பாரத பிரதமரை பீஸ் பாய்ஸ் ஆக்கி கொள்வேன்றான். இவனையெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்களிலே இந்த மக்கள், தமிழகத்திலே உள்ள மக்கள் பாடம் புகட்ட வேண்டும், பாடம் புகட்ட வேண்டும். சாதாரண ஒரு மனிதனை கூட இந்த மாதிரி வார்த்தையை சொன்னாக்கா இந்நேரம் ஒரு 307 போட்டு பதிவு பண்ணியிருப்பான். ஆனா இதை ஏன்டா பேசணும்னு சொல்லி அந்த ஆளுங்கட்சியில இருக்கிறவனோ, ஒரு திருமாவளவனோ, ஒரு சீமானோ, யாரா ஒருத்தர் எப்படி இப்படி பேசலாம்னு எவனா ஒருத்தர் கேட்டிருப்பானே? கிடையாது. இது போன்ற செயல்கள் இந்த அரசு, தமிழகத்தினுடைய அரசு தீவிரவாதத்தை தூண்டுவது, போதை மருந்துகளை கடத்துபவனுக்கு ஆதரவாக இருப்பது, இந்த போல வேலையில தான் இவனுக்கு எல்லாமே இருக்காங்களே தவிர இந்த ஆட்சி சீர்கெட்ட ஆட்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இனி வரக்கூடிய காலகட்டங்களிலே இந்த மக்கள் சிந்திக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் விரைவிலே வந்து கொண்டிருக்கிறது.
அனைவரும் யார் இந்த நாட்டிற்கு சிறந்தவர்களாக இருப்பார்கள், இந்த நாடு முன்னேற்ற பாதைக்கு யார் கொண்டு செல்வார்கள் என்று சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். மக்களே, சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இந்த ஆட்சியாளர்களுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த போதை மருந்து ஆசாமிகளுக்கு பின்னாடி இந்த சினிமா வட்டாரங்களிலே பல ஆயிரம் கோடி புழங்குவதாக ஊடகங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. இந்த டிவி சேனல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன CAA சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது என்று மத்திய அரசு சொன்ன உடனே அதற்கு கண்டனம் தெரிவித்து அனைத்து கட்சிக்காரனும் வெளியில விடுறான். இப்போ ஆரம்பிச்ச ஜோசப் விஜய் முதல் கொண்டு CAA சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னு இந்த விஜய் சொல்றா. நம்மளுடைய தமிழக அரசு இதற்கு எந்த விதமான ஆதரவு அளிக்கக்கூடாது, இதை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்ற. இவன் இந்த விஜய் இந்த போதை மருந்துக்காக ஏதாவது குரல் கொடுத்தானா? சினிமா நடிகர் விஜய்க்கு பின்னாடி தமிழகத்திலே இளைஞர்கள் பட்டாளம் தான் பிறண்டு இருக்கு. இந்த இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்திலே கொண்டு, இளைஞர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த போதை மருந்து ஆசாமிகளை எல்லாம் தூக்கிலிட வேண்டும். இந்த போதை மருந்து ஆசாமிக்கு தொடர்புள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவன் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று இந்த விஜய் அறிக்கை விட்டானா? திருமாவளவன் அறிக்கை விட்டானா? அமீர் எங்க ஓடி ஒளிஞ்சான்? சத்யராஜ் எதை பார்த்தாலும் சினிமா நடிகர் சத்யராஜ் குரல் கொடுப்பாரு, எங்க போய் போனாரு சத்யராஜ்? இவனுங்களுக்கெல்லாம் அந்த உணர்வு தமிழகத்திலே இந்த போதை மருந்தை தடுக்க வேண்டும் என்ற உணர்வு இந்த நடிகர்களுக்கெல்லாம் கிடையாதா? ஆனால் தமிழகத்திலே அரசியல் ஆதாயத்திற்காக வர வேண்டும், உடனடியாக முதலமைச்சராக வேண்டும், இந்த முதலமைச்சர் அரியாசனத்திலே உட்கார வேண்டும். இதுதான் இவன் கமலஹாசனாக இருக்கட்டும், அனைத்து நடிகர்களுக்கும் இதேதான் வேலை. கமலஹாசன் எங்கடா போன? சினிமா நடிகர் கமலஹாசனே முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வேணும்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இந்த போதை மருந்தை பத்தி பேசுனியா? போதை மருந்தால எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. நீ சினிமா எடுக்கிறதெல்லாம் தீவிரவாதத்தை மையப்படுத்தி எடுப்பியே, இப்ப எங்க போன நீனு? ஒரே ஒரு சீட்டு வாங்க பிச்சை எடுக்கிறத மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னாடி போய் நின்று இருக்கிறியே, உனக்கு அறிவில்லையா? நீ சொல்ல வேணாவா? இந்த தமிழகத்தினுடைய 7 கோடி மக்கள்ல இத்தனை இளைஞர்களுக்கு வாழ்வாதாரம் சீரழிஞ்சு போதையால சீரழிஞ்சிட்டு இருக்காங்களே, இவர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டாமா?
கனிமொழி அம்மா போதை டாஸ்மார்க்க மூடுவன்னு சொன்னியே, அந்த அம்மா சொல்லி அரசியலுக்கு வந்தியே, எம்பியாக ஜெயிச்சியே தூத்துக்குடியில, நீ குரல் கொடுக்க வேண்டாமா? உன் கட்சியில இருக்கிறவனே ஜெகத் ரட்சகன் எம்பி சாராய ஆலயம் நடத்துறான், டிஆர் பாலு சாராய ஆலயம் நடத்துறான். இவர்கள் எல்லாம் சாராய ஆலயம் மூடணும்னு சொல்லி நீ அறிவுறுத்தி இருக்கிறியா? டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொல்லி நீ சத்தம் போடுறிய. முதல் முதல்ல எங்களுடைய ஆட்சி வந்த உடனே எங்களுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதல் கையொப்பம் டாஸ்மாக்கை நிறுத்துவதுதான் சொன்னியே, எங்க போன? ஆட்சி 3 வருஷம் ஓடி போச்சே, மீண்டும் தூத்துக்குடியில பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட போறேன்னு சொல்றியே, இப்ப என்ன சொல்ல போற? டாஸ்மாக் கடையெல்லாம் மூடுவன் திரும்பவும் போய் சொல்லுவியா? எப்படி கூவாத்துல 2023-3 போட்ட பட்ஜெட்ல சொன்னீங்களோ அதே மாதிரி 2024லயும் கூவாத்துல இத்தனை ஆயிரம் கோடி சுத்தம் பண்றதுக்கு நாங்க நிதி ஒதுக்கி இருக்கோம்னு போன ஆண்டு என்ன பட்ஜெட் சொன்னீங்களோ அதையே சொன்னீங்களே, அதே வேலை தான் செய்ய போறியா? போதை மருந்த இன்றைய இளைஞர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பெண்களும் மாணவி கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்கள் மாணவிகள் எல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்களே, இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா? நீங்கள் எல்லாம் எதற்காக இந்த ஆட்சி கட்டில இருக்கிறீர்கள்? இந்த போதை மருந்தை தடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியது தானே. மத்திய அரசு தெளிவா ஒரு அறிக்கை கொடுக்குது. கடந்த ஆண்டுல டேவிட் ஆசீர்வாதம் என்ற டிஜிபி, உளவுத்துறையில் இருக்க டிஜிபி முதலிலே அந்த பதவியில் இருந்த எடுங்க. தமிழ்நாட்டினுடைய தீவிரவாதிகள், விடுதலை புலிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் போலி பாஸ்போர்ட் மூலமாக வெளிநாடுகளுக்கு தப்பியதெல்லாம் காரணம் டேவிட் ஆசீர்வாதத்தினுடைய மனைவி அவர்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய ஏஜென்ட் வைத்திருந்ததன் மூலமாக தான் சென்றார்கள், அவர்கள் நீக்குன்னு சொன்னாங்க. உளவுத்துறை தமிழகத்திலே ஆளக்கூடிய ஆட்சியில் இருக்கிறவன் உளவுத்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணுமா வேணாவா? ஒரு கேவலமான தரந்தாழ்ந்த ஒரு டிஜிபியை நீங்க உளவுத்துறையில அமர்த்தினதுனாலதான் ஜாபர் சேட் என்பவன் போலி பாஸ்போர்ட்ல வெளிநாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறான். அவன் போலி பாஸ்போர்ட்ல வெளிநாடுக்கு சென்றிருக்கான். கடந்த 2012 போதை மருந்திலே கைது செய்யப்பட்டான் என்று காவல்துறையாட கண்டுபிடிச்சிங்க.
அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அண்ணாமலை புள்ளி விவரமாக இந்த ஆண்டிலே போதை மருந்திலே கைது செய்திருக்கிறார்கள் ஜாபர் சாதிக்கை, நான் வெளியிடட்டுமா எஃப்ஐஆர் சொல்றாரு. போலீஸ் என்னடா தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த அரசு எதற்காகத்தான் செயல்படுகிறது? என்னதான் இந்த நாட்டுக்காக நல்லது செய்வீங்க நீங்க? திமுக கார மொத்த பேரும் அடிதடி, மணல் கடத்தல் வேலை, முன்னொருத்தன் சொத்தை அபகரிக்கிறது, இது போன்று தமிழகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் செய்கின்ற எந்த தவறிற்கும் யாரும் எஃப்ஐஆர் போடுறதில்லை. போலீஸ் முழுவதும் திமுக காரனை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இதுதான் இந்த அரசினுடைய இன்றைய நிலை. இப்படியே சென்று கொண்டிருந்தால் தமிழக மக்கள் இங்கே எல்லா வகையிலும் போதையால் இன்றைய இளைஞர்கள் எல்லாம் அழியக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. திருந்த வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி மாறினால் மட்டும்தான் இது திருந்தும். இவர்களுக்கு சம்மட்டி அடுக்க வேண்டும். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த போதை மருந்து, போதை கடத்தல் மன்னனுடைய ஆசாமியினுடைய தொடர்புகளால் விரைவிலே எத்தனை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சிறைக்கு செல்வார்கள் என்று தெரியவில்லை. இவர்களுடைய செயல்பாடு இந்து திராவிட மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறோம். இவர்களுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தாமோ அன்பரசு பகிரங்கமாக மோடி அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவர்கள் எடுத்தவர்கள் எல்லாம் மோடி அவர்களை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று இந்த ஜாலாக்கு வேலையெல்லாம் செய்யறதில்ல. இங்க எதுவும் எடுபடாது. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கு அனைவருக்கும் சம்மட்டி அடியை அடிப்போம் என்பதை இந்த செய்தி வாயிலாக தெரிவிக்கிறேன்.